ஜெய் பீம், வணக்கம். சேலம் கூட்டுறவு சங்க சரக துணை பதிவாளர் திரு திருமுருகன் அவர்களே, மூன்றாவது குற்றச்சாட்டு, குற்றச்சாட்டே இல்லைன்னு சொன்ன அம்மாப்பேட்டை S1308 கூட்டுறவு சங்கத்தில் மூன்றாவது குற்றச்சாட்டு நான் முன்வைக்கிறேன். இன்னை வரைக்கும் நீங்கள் இப்போ 10-15 நாள் ஆயிடுச்சு, இது வரைக்குமே எந்த நடவடிக்கையுமே இல்லை. அந்த கூட்டுறவு சங்கத்தில் முறைகேடு நடக்கலைங்கிறத முந்தி அடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து லெட்டர் கொடுக்க தயாராக இருக்கிறீங்க. அதுக்கு முந்தின கொடுத்த எல்லா புகாரையும் முடிச்சு வைக்கிறதுக்காக இப்போ ஆதாரப்பூர்வமாக திரும்ப திரும்ப நான் வந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் உங்கள் ஜெயாருக்கு அறிக்கை அனுப்புங்க, இல்லை போய் காவல் நிலையத்தில் போயிட்டு இவர் வந்து என் ஃபெமிலாரிட்டியை கெடுக்கிறாருன்னு புகார் பண்ணுங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தால் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க சார். ஓகே, இப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு வரேன். இந்த கூட்டுறவு சங்கத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 பேர் இரகுலர் ஸ்டாஃப் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு வராங்கன்னு நாங்கள் வந்து புகாராக கொடுத்துருக்குறோம். 8/7/1980லேருந்து 12 மார்ச் 2001 வரை அதுக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தவங்க இவங்க எல்லாத்தையும் வரமுறைப்படுத்துறதுக்காக ஜிஓ 86 போடுறது. 86 பயன்படுத்தி இணை பதிவாளர்களே நிறைய பேர்த்த வந்து அவங்கள வரமுறைப்படுத்தினாங்க. இதெல்லாம் வந்து 2001 வரைக்கும் நடந்த கதை. ஆனால் இந்த சொசைட்டியில் இந்த ஜிஓ போடுறதுக்கு முன்னாடியே அந்த எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்கிறது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் இதுக்கு பிறகு நிறைய அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் நடந்திருக்குது. இதில் நிறைய மேல்முறையெல்லாம் போயிருக்கிறாங்க. ஃபைனலி உமாராணி வர்சஸ் பதிவாளர் கேஸில் 1413/2003 கேஸில் 2004ல் ஜட்மெண்ட் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி ஜேஆர் இணை பதிவாளர்களை பயன்படுத்தி செஞ்சதெல்லாம் எதுவுமே செல்லாது. ஏன்னா கூட்டுறவு சங்க சட்டம் 74 பயன்படுத்தலை, சங்க சட்டம் பிரிவு 75 பயன்படுத்தலை, கூட்டுறவு சங்க விதி 149 சப் ரூல் 1 சப் ரூல் 2 இதெல்லாம் வயலேஷன் பண்ணுறதுனால இப்படி பண்ணது செல்லாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. உமாராணி கேஸை சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து எந்த தீர்ப்பையும் கொண்டு வந்து காட்ட முடியாது. வேணா பாகிஸ்தானில் இப்போ வந்து கான்ஸ்டியூஷன் கோர்ட்டை தாண்டி ஒரு ஃபெடரல் கோர்ட்டை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த நாட்டோட நீதிமன்றத்தையும் தாண்டி அதிகாரம் படைச்ச ஒரு நீதிமன்றம். அப்படி ஒரு நீதிமன்றம் இந்தியாவில் வரல திருமுருகன் சார். அதனால கான்ஸ்டியூஷன் கோர்ட்டு, இந்தியன் கோர்ட் என்ன சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதோ அதுதான் சுப்ரீம். அதனால சுப்ரீம் கோர்ட்டை நீதிமன்ற தீர்ப்பை வந்து நீங்கள் வந்து அவமதிக்காதீங்க. அரசாங்க உத்தரவு போட்டிருக்கிறாங்க. 301 ஆணை இருக்கு இல்லையா, 301 ஆணை பிரகாரம் இதுக்கு முன்னாடி போட்ட 86 ஆணையை வந்து ரத்து பண்ணுது. அது மூலம் செஞ்ச எல்லா இதுவும் ரத்து பண்ணுறாங்க. அப்போ முறைகேடு உறுதி செய்யப்பட்டிருக்குது, நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா பொதுமக்களை திரட்டி உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் ஜெயார் கிட்ட வந்து புகார் கொடுக்க வேண்டி வரும். இந்த புகாரை தாண்டி இந்த புகாருக்கு ஒத்து போகிற குற்றவாளிகளுக்கு உடன் புரிகிற உங்க மீது புகார் கொடுக்க வேண்டி வரும். நீங்க இந்த ராஜமாணிக்கத்துக்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யறீங்க? அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் அவர் மேலே எந்த அலிகேஷனும் ஏற்படுத்தக்கூடாதுங்கிறத நீங்க பேரம் பேசி ஏதாவது நீங்க பணம் வாங்கியிருக்கிறீங்களா? எதுக்காக அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த சங்கத்தின் மீது ஏன் உங்க கை பாய மாட்டேங்குது? இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா? யார் உங்களை தடுக்கிறா? ஜெயார் தடுக்கிறாரா? யார் தடுக்கிறாரா சொல்லுங்க. நீங்க அதை நீங்க பொதுமக்கள் சொல்லி ஆகணும். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசாங்கத்துல வாக்களித்த மக்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய உரிமை இருக்குது. நீங்க வாங்குற சம்பளம் மக்களுடைய வரி பணம். அதனால நீங்க இந்த கேள்விகளை நீங்க அப்படி கடந்து போக முடியாது. பதில் சொல்லுங்க. ரிட்டனா உங்க ஆபீஸ்க்கு நாங்க புகார் கொடுக்குறோம். நீங்க அந்த புகார் மீது நடவடிக்கை எடுத்தாகணும். இல்லைன்னா மக்களை திரட்டி அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டத்தை நிச்சயம் செய்வோம். ஜெய் பீம்.